மாங்காயிலிங்க தொக்கு மாதிரி ஒரு குழம்பு வைக்கலாங்களா? இனிப்பு புளிப்பு எல்லாம் சேர்ந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதுவும் ஒயிட் ரைஸ்க்கு வந்து சொல்லவே வேண்டாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒயிட் ரைஸ் கூட அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. தயிர் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அதை விட சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பின்னாடிங்க எப்பவும் போல் கடுகு போட்டு கடுகு புரிஞ்ச பின்னாடிங்க நல்லா ஒரு கையளவு சின்ன வெங்காயம்ங்க. சின்ன வெங்காயம் போட்டு வரமிளகாய்ங்க, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வணக்கி விடுங்க. கொஞ்சம் வணங்கின பின்னாடிங்க இந்த மாங்காயில் வந்து தோல் ரொம்ப கெட்டியாக இருக்குங்க. அதனால தோலை வந்து சீவிட்டுனுங்க. நீங்கள் எந்த மாங்காய் வேணாலும் எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்ச மாங்காய் போட்டுங்க ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டுங்க. அந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்புங்க, குழம்பு மிளகாய் தூளுங்க. குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா வரமிளகாய் தூளும் மல்லித்தூளும் போட்டுக்கோங்க. அதுவும் போட்டுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிங்க, மூடி வச்சிடலாங்க. மாங்காய் வந்து நல்லா வெந்து வந்துடணுங்க. அப்போ தான் நல்லா இருக்குங்க. குழஞ்சா கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. மாங்காய் நல்லா வேக வரைக்குங்க நீங்கள் மூடி போட்டே வச்சுருங்க. நல்லா வெந்து வந்த பின்னாடிங்க கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் பூங்க, கரும்பு சர்க்கரைங்க இனிப்புக்கு நான் சேர்த்திருக்கிறேனுங்க. நீங்கள் வந்து வெல்லம், வெள்ளை சர்க்கரை, கருப்பட்டி எது வேணாலும் சேர்த்திக்கோங்க. நம்ம போட்ட சர்க்கரையெல்லாங்க நல்லா கரைஞ்சி மறுபடியும் ஒரு கொதி பிடிச்ச பின்னாடிங்க ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
மாங்காயோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இனிப்பு சேர்த்திக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.